கோவையில் ஓகே பாஸ் எனும் புதிய செயலி அறிமுகம். அறிமுக சலுகையாக முதல் பயணமாக ஒரு ரூபாயில் டாக்ஸி சவாரி. போக்குவரத்து,உணவு, மளிகை உள்ளிட்ட பொருட்கள் வினியோகம் மற்றும் வீடுகளுக்கு தேவையான அத்தியாவசிய சேவைகள் என 50க்கும் மேற்பட்ட சேவை வசதிகள் கொண்ட ஓகே பாஸ் செயலி கோவையில் அறிமுகம் செய்யப்பட்டது. கோவையை சேர்ந்த இளைஞர் தாம் துவங்கியுள்ள ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் வாயிலாக ஓகே பாஸ் எனும் புதிய மொபைல் செயலியை உருவாக்கியுள்ளார். உணவு, போக்குவரத்து, அத்தியாவசிய வீட்டு தேவைகள் என அனைத்து வசதிகளையும் ஒரே செயலியில் பயன்படுத்தும் விதமாக உருவாக்கியுள்ள ஓகே பாஸ் செயலியின் அறிமுக விழா ராமநாதபுரம் பகுதியில் உள்ள அலுவலகத்தில் நடைபெற்றது.
வந்து பார்த்தீங்க அப்படின்னா doctors, astrology, advocate and auditors இருக்கிறாங்க.
இந்த கையில் வைங்க.
இங்க பாருங்க சார்.
அது போதும் சார், அது போதும். Okay sir.
இங்க பாருங்க சார், இங்க மூணு பேர் இங்க பாருங்க சார். சார், இங்க பாருங்க சார், சென்டர் பாருங்க.
One second, sir. Sir.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் செந்தில். நான் ஓகே பாஸ் சூப்பர் ஆப்போட ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் வந்துட்டு நாங்கள் ஒரு புதுசாக ஒரு அப்ளிகேஷன் லான்ச் பண்ணியிருக்கோம், ஓகே பாஸ் சூப்பர் ஆப்புங்கிறது. இந்த ஓகே பாஸ் சூப்பர் ஆப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி சர்வீசஸாக இருக்கும். ஒரே அப்ளிகேஷனுக்குள்ள மோர் தென் ஒரு 50 சர்வீசஸ்க்கு மேலே வந்து அக்சஸ் கொடுக்குறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷனுங்கிற சர்வீசஸில் டாக்ஸி அண்டு ஆம்புலன்ஸ் டாக்ஸி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் ஆன் டிமாண்ட் சர்வீசஸ் ஆன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆன் டிமாண்ட் சர்வீசஸ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஹோம் அப்ளையன்சஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும். எலக்ட்ரிஷியன், பிளம்பர், ஃபிட்டர், அது போக வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸு.